இவன் வீட்டை விட்டு திரும்பி நடந்தால் 100 அடி தூரத்தில் இருக்கிறது அந்த மைதானம். ஊரின் ஒரு கோடிக்கு ஒதுங்கிவிட்ட இவன் வீட்டுக்கு ஒரே மரியாதை அது அந்த மைதானத்தில் இருக்கிறது என்பதுதான். புதியவர்கள் யாரும் இவனிடத்தில் வீட்டு முகவரி கேட்கும் போது இவன் இந்த மைதானத்தை அடையாளம் காட்டிதான் சொல்லிக் கொள்வான். உலகத்தின் பெரிய பெரிய வாழ்க்கையிலிருந்தும் பெரிய பெரிய சம்பவங்களிலிருந்தும் இவன் ஒதுங்கி ஒடுங்கி இருப்பது போல இந்த வீடும் நிசப்தத்தை திண்ணையில் விரித்து கொண்டு ஒடுங்கி ஒதுங்கி போயிருந்தது. அந்த பெரிய மைதானத்தின் அருகில் உள்ள வீடு என்பதால் மைதானத்தின் கம்பீரம் லேசாய் வீட்டில் படிந்து இவன் குரலில் சில சமயங்களில் வெளிப்படும். அம்மா கூட போய் பெண்கள் துறையில் குளிக்க வெட்கத்தோடு அவளோடு சண்டை போட்டு இவன் தன்னோடு சேர்ந்து குழுவன்களோடு ஊரணிக்கு குளிக்க புறப்பட்ட காலத்திலிருந்து இந்த மைதானத்தோடு இவனுக்கு ரகசிய சம்பந்தம் உண்டு. அப்பா அம்மா கைகளை உதறிவிட்டு இவன் தானே நடக்க துவங்கி கைகளை வீசி நடந்து வந்ததே அருகிலிருந்த இந்த மைதானத்திற்கு தான். அப்போதிலிருந்து இந்த மைதானம்தான் இவனுக்கு ஆதரவு என்றுதான் சொல்ல வேண்டும். மதுரை செல்லும் சாலையின் ஓரத்தில் இந்த மைதானம் பரந்து கிடந்தது. மைதானத்தின் சிறப்பு அதன் பரப்பளவினால் வந்ததல்ல. அதன் இவ்வளவு மகிமைக்கும் காரணம் அதன் கிழக்கு மேற்கு ஓரங்களில் ஆஜானுபாகுவாய் கிளைகள் விரிந்து நிற்கும் அந்த பெரிய பெரிய மரங்கள்தான். அவைகளை சாதாரணமாய் மரங்கள் என்று அழைப்பதே சிறுமைப்படுத்துவதாகிவிடும். நெடுநெடுவென்று வளர்ந்து வீடுகள் போல் தூர் கட்டி மைதானத்து ஓரங்களை கருகருவென்று இருள் போர்த்தி கொண்டு பூவும் பிஞ்சும் காயும் பழங்களுமாக நிற்கும் அந்த புளிய மரங்களை விருட்சங்கள் என்றுதான் யதார்த்தமாக சொல்ல வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊர் நடுவே உள்ள உயர்நிலை பள்ளியின் சொந்த விளையாட்டு மைதானம் இது. அந்த பள்ளியின் முற்றத்திலேயே ஒரு சிறிய மைதானமும் உண்டு. இடையிடையே வரும் விளையாட்டு பீரியட்ஸ் மட்டும் இந்த சிறிய மைதானத்தில் விளையாட்டு நடக்கும். ஒரு வகுப்பிற்கு மதிய இடைவேளை முந்திய கடைசி பீரியட் விளையாட்டுக்கு பீரியடாக இருந்தாலோ அல்லது மாலையில் கடைசி பீரியடாக இருந்தாலோ பையன்கள் வரிசையாக நடந்து வந்து இந்த பெரிய மைதானத்தில்தான் விளையாட வேண்டும். விளையாடி முடித்து உடற்பயிற்சி கல்வி ஆசிரியர் கழுத்தில் தொங்கும் பிகிலை ஊதி வீடுகளுக்கு விரட்டும் போது எல்லா மாணவர்களும் ஊருக்குள் இருக்கும் தங்கள் வீடுகளுக்கு அலுப்புடன் நடப்பார்கள். மதிய இடைவேளையாயிருந்தால் அவசரமாக ஓடுவார்கள். இவனுக்கு அப்போதெல்லாம் ரொம்ப பெருமையாயிருக்கும். இவன் வீடு இதோ 4 பாகத்தில் இருக்கிறது. இவன் மட்டும் ஆற அமர ஒவ்வொரு மரமாக ஓடி ஓடி தொட்டுவிட்டு மைதானம் காலியானதும் ஒண்டியாய் நின்று இங்க உள்ள எல்லாமே இவன் கவனிப்பில் மேற்பார்வையில் நடப்பது போல காலி மைதானத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு வீட்டிற்கு போவான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெயில் தணிந்ததும் அப்போது புழக்கத்தில் இருக்கும் கிட்டியோ பம்பரமோ கோலியோ எடுத்துக்கொண்டு மறுபடியும் மைதானத்திற்கு வருவான்.
ஆங்காங்கிருந்து ஒரு ஜமா சேர்ந்துவிடும். குழுக்களாக பிரிந்து விளையாட்டு துவங்கும். விளையாட்டின் போது எவ்வளவு கத்தினாலும் சத்தம் மைதானத்தை விட்டு வெளியே போகாது. மைதானமே சப்தங்களே விழுங்கிவிடும். 2 பேர் 3 பேராக இளவட்டங்களும் வயசாளிகளும் வந்து மர நிழல்களில் உட்கார்ந்து ஊர்க்கதைகளை பேசுவார்கள். தனி ஆட்களாக கண்ணில் உள்ள சோகத்தை எல்லாம் மைதானத்தில் பாய்ச்சி கொண்டு குத்து பார்வைகளோடு சிலர் உட்கார்ந்திருப்பார்கள். சாலையை தாண்டி பச்சை காடாய் கிடக்கும் வயல் ஓரங்களில் மாடு மேய்க்க வரும் சிறுசுகள் முறை போட்டு கொண்டு சிலர் மாடுகளை பார்த்து கொண்டு மைதான மர பாதங்களில் வீடமைத்து ஆடுபுலி தாயமெல்லாம் ஆடுவார்கள். கந்தலும் பரட்டியுமாய் அவர்கள் ஒரு ஒதுங்கி போன மரத்தடியை எப்போதைக்குமாய் எடுத்து கொண்டார்கள். எவ்வளவோ காலமாயிற்று அவர்கள் அந்த மரத்தடியை எடுத்துக்கொண்டு. காடு மாறி பொழப்பு மாறி எவ்வளவோ பேர் போய்விட்டார்கள். எண்ணிக்கையில் குறைவுபடாமல் புதிது புதிதாகவும் வருகிறார்கள். கந்தலும் பரட்டையும் மாறவில்லை. அவர்கள் பிடித்து கொண்டிருந்த மரத்தையும் மாற்றிக்கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். விடிகாலை பொழுதில் கூட்டி பெருக்கி பளிச்சென்றிருக்கும் வீட்டு முற்றம் போல எல்லா காலத்திலும் அந்த மரத்தடி மட்டும் சுத்தமாக இருக்கும். அடுத்தடுத்த மரத்தடிகளில் வெள்ளையும் சொல்லையுமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பவர்களிடம் அஞ்சி கொண்டே விளையாடும் அந்த மாடு மேய்ப்பிகள் சப்த குறைவோடுதான் சம்பாஷித்துக் கொள்வார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்ச காலம் முன்பு வரை இளவட்டங்கள் கூட்டமாக வந்து கேந்திரமான மரத்தடிகளில் உட்காருவார்கள். கண்ட கண்ட பற்றியெல்லாம் அவர்கள் கதையளந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் எல்லாம் கல்யாணம் முடிந்து மனைவிகளுக்கு கட்டுப்பட்டு வீடுகளில் முடங்கி இருப்பார்கள் போலும். அந்த முகங்களில் ஒன்றிரண்டை தவிர அநேகம் பேரை இப்போதெல்லாம் இந்த மரத்தடிகளில் காண முடிவதில்லை. இப்போது வரும் இளவட்டங்கள் வந்து உட்கார்ந்தவுடன் அமர்க்களமாய் பேச துவங்கினாலும் நேரமாக ஆக சோகங்களையே பரிமாறிக்கொள்கிறார்கள். தூரத்து பட்டணங்களும் கை நிறைய சம்பளம் வரும் உத்தியோகங்களும் நாதஸ்வரம் முழங்க கல்யாண ஊர்வலங்களும் அவர்களின் ஏக்கம் போலும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் விட்டு செல்லும் பெருமூச்சுகள் மரத்தடிகளை தாண்டி மைதானமெங்கும் விரிந்து செல்லும். இவன் சிறுபிள்ளையாயிருந்தபோது மைதானத்து மரத்தடிகளில் அதிகமாக உட்கார்ந்ததே இல்லை. இவனை கவர்ச்சித்ததெல்லாம் சூரியனை நேராக பார்த்து கிடந்த அந்த மைதான வெளிதான். மரத்தடி என்பது உட்காருபவர்களுக்கு உண்டானது. இவனால் அந்த வயதில் வாளை சுருட்டி கொண்டு 5 நிமிடங்கள் கூட தொடர்ந்து ஒரு இடத்தில் உட்கார முடியாது. மைதான வெளியிலென்றால் ஆடிக்கொண்டே இருக்கலாம், ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு சமயம் விளையாட்டு உச்சத்தில் இருக்கையில் மரத்தடியிலிருந்து அப்படி போடுறா சபாசு என்று உற்சாக குரல்கள் சிறுவர்களை எட்டும். அந்த நாட்களில் அவர்களின் அடுத்தடுத்த ஏவல் குரல்களுக்காகவும் உற்சாக ஒலிகளுக்காகவும் ஆட்டம் தூள்படும்.
இறங்கு வெயில், மஞ்சள் வெயில், லேசித்து இருட்டு என்று பொழுது மாற்றங்கள் ஆட்ட மும்முரத்தில் புத்திக்கு உரைக்காது. இருட்டு கனமாகி கனமாகி அடித்த கிட்டி பிள்ளையை தேட முடியாமல் போனாலும், உருண்ட கோலிகளை குனிந்து குனிந்து கண்களை இடுக்கி இடுக்கி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் ஆட்டத்தை மாற்றி வேறு விளையாட்டில் முனைவார்கள். கடைசியாய் ஓடி வருவது தெரியாமல் முட்டி மோதி எதிரே வருபவனை பெயர் மாற்றி கூப்பிட்டு எல்லோரும் அதற்காக ஓவென்று சிரித்து அந்த சிரிப்புகளினாலும் அயற்சி வந்து அப்புறம்தான் அந்த மைதான வெளியில் ஆட்டம் பாட்டங்கள் முடியும். இவன் 8ஆம் வகுப்பு படிக்கையில்தான் முதல் முறையாக மைதான வெளியிலிருந்து ஒதுங்கி மரத்தடியில் உட்கார்ந்தான். அன்று அவன் காலையில் பள்ளிக்கூடம் போய் இறைவணக்கம் முடிந்து வரிசையில் வந்து வகுப்பில் உட்கார்ந்தான். ஆங்கிலம்தான் முதல் பீரியட். ஆங்கிலம் ஆசிரியர் தான் வகுப்பாசிரியர். வெள்ளை பேண்டும் வெள்ளை சட்டையும் வெள்ளை மனசுமாக மிகுந்த கவர்ச்சியோடு இருப்பார். வகுப்பிற்குள் நுழையும் போதே ஒரு காகிதத்தை கொண்டு வந்தார். அவர் முகத்தில் கவலை நிறைந்திருந்தது. நாற்காலியில் உட்காரும் முன்பே அதை பார்த்து படிக்க ஆரம்பித்தார். இன்னும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டாதவர்கள் வகுப்பை விட்டு வெளியேற வேண்டும். ஃபீஸ் கட்டி ரசீது வாங்கி கொண்டுதான் உள்ளே வர வேண்டும். இந்த வகுப்பில் இன்னும் ஃபீஸ் கட்டாதவர்கள் ராகவன், முத்து. அடுத்தடுத்த பெயர்கள் அவன் காதில் விழவில்லை. முத்து முத்து என்று முத்து என்றுதான் எல்லாமே இவன் காதில் விழுந்தன. அம்மாதான் வீட்டில் இருப்பாள். அப்பா வேலைக்கு போயிருப்பார். ஆதன் ஆபீஸ் நாற்காலியை தேய்த்து கொண்டு உட்கார்ந்திருப்பார். 10 நாளாய் பண்ணி பண்ணி சொல்லியும் இந்தா தாரேன் அந்தா தாரேன் என்று சொல்லிக்கொண்டே தினமும் ஓடிவிடுகிறார். அம்மாவோடு சண்டை போட்டு புண்ணியமில்லை. அஞ்சரை பெட்டியை தடவி பார்த்துவிட்டு மஞ்சள் ஜீரகம் இல்லை என்றாலும், சீசாவை பார்த்துவிட்டு எண்ணெய் இல்லை என்றாலும், தம்பி தங்கைகள் நேரங்கெட்ட நேரத்தில் பசிக்கிறது என்றாலும் என்னை கொண்டுகிட்டு சீக்கிரம் போயிரு கடவுளே என்றுதான் குரல் எடுப்பாள். அவளிடம் இப்போது போய் ஃபீஸ் கட்ட பணம் கேட்டால் அவள் மறுபடி ஒரு முறை என்னை கொண்டுகிட்டு சீக்கிரம் போயிரு கடவுளே என்று குரல் எடுப்பதை தவிர ஃபீஸ் கட்ட சொல்லி கொடுக்க அவளிடம் எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு போய் அப்பாவை கேட்கலாம் என்றால் எரிந்து விழுவதை தவிர அவரும் உடனடியாக எதையும் ஏற்பாடு செய்துவிட மாட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் அன்றுதான் மைதான வெளியை மறந்துவிட்டு மரத்தடியில் உட்கார்ந்து மைதானத்தை வெறித்து நோக்கினான். ஆங்காங்கு சில மரத்தடிகளில் அந்த வெயில் நேரத்தில் ஒன்றிரண்டு பேர் உட்கார்ந்திருந்தார்கள். வேலை கெட்ட வேளைகளில் இப்படி வந்து உட்கார்ந்திருப்பவர்கள் உளைச்சல் தாழாமல் தான் வருகிறார்கள் என்பது அவனுக்கு அருவலாய்ப்பட்டது. வகுப்பில் பட்ட அவமானம் இவன் உடலை நடுக்கியது. இவனால் செய்யக்கூடியது அப்போதைக்கு வேறெதுவும் இருப்பதாக அவனுக்கு தோன்றவில்லை. வகுப்பை விட்டு வெளியே வருகையில் மாணவர்கள் இரக்கத்தோடு பார்த்த பார்வைகள் இன்னும் இவன் உடல் முழுவதும் ஈக்களாய் எலும்புகளாய் எறும்புகளாய் மொய்த்து கிடந்தன. உக்கி போய் உட்கார்ந்திருந்தான். சாலைகளும் மைதான வெளியும் ஊர் முழுவதும் வெயிலின் உக்கரத்தில் கொப்பளித்து கொண்டிருக்கையில் உடல் நடுங்கி இவன் உட்கார்ந்த இந்த மரத்தடி மட்டும் இளம் காற்று சிலுசிலுப்பும் இதமாக நிழலுமாய் குளுகுளுவென்று இருந்தது. நேரம் அப்படியே சிலையாயிருந்தான். இந்த சிலுசிலுப்பும் குளுமையும் இவனின் மனபாரத்தை லேசாக லேசாக கரைத்து விட்டன. இவன் மரத்தடியிலிருந்து எழுந்தபோது குழப்பமும் நடுக்கமும் குறைந்திருந்தன. இதன் பின்பு மைதான வெளியில் இவன் குறைவாகவே விளையாடினான். ஒவ்வொன்றாய் இவனை தாக்கிய ஒவ்வொரு அடிக்கும் மரத்தடியே இவனுக்கு மருத்துவமனையானது. படித்து முடித்துவிட்டு வேலை கிடைக்காமல் சில வருஷங்கள் எல்லா பொழுதுகளிலும் இவன் இந்த மரத்தடிகளிலேயே ரணங்களோடு கிடந்து எழுந்தான். இவன் தகப்பனார் காலமானதும் பண்டார சந்ததிகளின் காலில் விழுந்து ஆதீனத்திலேயே ஆக குறைந்த சம்பளத்தில் நாற்காலி தேய்க்கும் வேலையை வாங்கினான். கல்யாணமாகி பிள்ளைகள் வந்து கூடவே தம்பி தங்கைகள் என்று இவன் சுமை அதிகரித்து ஒரு பழைய செல்லரித்து போன கப்பலாய் மாறி போனான். மனைவி, பிள்ளைகள், தம்பி தங்கைகள் எல்லோருடைய தேவைகளுக்காகவும் நடக்கும் போராட்டங்கள் இவனை எதிரியாகவே நடத்தின. அப்போதும் இவன் அந்த சிலுசிலுவென்றும் குழுகுழுவென்றும் இருந்த மரத்தடியிலேயே மருந்து வாங்கி தேய்த்து கொண்டான். இந்த தேவைகளுக்காகவும் வேறு எதற்காகவுமே ஊரில் எப்போதும் ஊர்வலங்கள் கூட்டமெல்லாம் நடத்துகின்றன. அடிதடி ரகளையெல்லாம் நடக்கின்றன. இவனுக்கு அதிலெல்லாம் நாட்டமில்லை. சின்ன சின்ன இலைகள் கூடி இவனுக்காகவே அமைத்தது போன்ற அந்த மரப்பந்தலின் கீழ் இவன் தன் அலுவல்களையும் துக்கங்களையும் மறைத்து கொண்டான். அக்கம் பக்கத்தில் சொல்வார்கள், முத்துவுக்கு இந்த மைதானத்திலேயே பாதியாவது பள்ளிக்கூடக்காரக கொடுத்துடணும். அனுபவ பாத்தியத்தைன்னு வந்தா பள்ளிக்கூட பிள்ளைகளை விட இவன்தான் ரொம்ப இதை அனுபவிச்சுட்டான். இவன் மனைவி மட்டும் உக்கிரமான சண்டைகளுக்கு பின்பு ஒவ்வொரு சமயம் இப்படி சொல்லுவாள். ஆச்சு எல்லாம் சொல்லி நானும் நாக்க பிடுங்கிக்கிட்டு சாகராப்புல கேட்டுப்புட்டேன். என்னடா இப்படி ஒரு பொம்பளை கேட்டுப்புட்டாளேன்னு ரோசம் வந்து 4 பேர்கிட்ட போய் பாத்தடிச்சு செய்வோம்னு நல்ல ஆம்பளைன்னா தோணும். இங்கே அதெல்லாம் தோணாது. சண்டை ஆச்சுன்னா சாமியார் மாதிரி மரத்தடிக்கு ஓடிடுறது. இரட்டினாலும் சம்சாரி ஞாபகம் வந்து இந்த கூட்டுக்குள்ள வந்து முடங்கிக்கிறது. இப்படி விவச கெட்டு போய் திரியறதுக்கு பதிலாக அந்த மரத்துங்களில் ஒன்றில் தூக்கு போட்டு தொங்கலாம். இப்படி கேட்டவுடன் இவனுக்கு கை பரபரவென்று வரும். முகமும் கண்களும் நடுங்கி சிவந்த அவளை இழுத்து நாலு சாத்து சாத்தி விட்டு மரத்தடிக்கு போய் விடுவான். அன்று இவன் அலுவலகத்திலிருந்து சீக்கிரமே வந்து விட்டான். கடைசி பையன் அழுது கொண்டிருந்தான். அவனை சமாதானப்படுத்தி கையில் பிடித்து கொண்டு பொழுது இருட்டும் வேளையில் அவன் மைதானத்திற்குள் நுழையும் போது கண்ட நிகழ்ச்சியில் அதிர்ந்து போய் அப்படியே நின்று விட்டான். மைதானமெங்கும் நின்ற 15-20 மரங்களில் 7-8 வெட்டப்பட்டு சாலை வரை புரண்டு கிடந்தன.
கர்ப்ப ஸ்திரீகள் விழுந்து கிடப்பது போல் அவை கிடந்து இவனை பரிதவிக்க வைத்தன. கோடாரிகளோடும் ரம்பங்களோடும் ஏராளமான ஆட்கள் விழுந்து கிடந்த மரங்களை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். லாரிகளில் செங்கற்கள் வந்து மைதானத்தின் பல இடங்களில் இறக்கி கொண்டிருந்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். இவனைப் போலவே அங்கே தினமும் வரும் பலரும் கவலை படிந்த கண்களோடு இவனுக்கு முன்னமையே அங்கு வந்து நின்று மேலும் கவலையாகி நிற்பதை பார்த்தான். மாடு மேய்க்கும் சிறுசுகள் கந்தல்களோடும் பரட்டையோடும் கன்னங்களில் கையை வைத்து வேதனையோடு வேடிக்கை பார்த்தன. மெதுவாய் போய் ஒருவரிடம் இவன் கேட்டான், என்ன ஆச்சு, ஏன் இப்படி திடீர்னு எல்லாத்தையும் வெட்டுறாக? கொப்பும் கொலையுமாய் கிடந்த அந்த பச்சை பூதங்களை பார்த்து பெருமூச்சு விட்டபடி அவர் சொன்னார், காணா மூனா இந்த இடத்தை பள்ளிக்கூடத்துக்காரங்க கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. இதுக்கு பதிலாக பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல உள்ள அவரு காலி இடத்தை கொடுத்துட்டாராம். இதுல சினிமா கொட்டகை கட்ட போறாங்க. கதவு நிலைகளெல்லாம் இந்த மரங்கள் தான். மைதானம் அலங்கோலமாகிவிட்டது. வெட்டப்பட்ட மரங்களிலிருந்து வந்த பச்சை கவர்ச்சியும் மர வாசனையும் காற்று முழுவதும் வியாபித்து கிடந்தது. இன்னும் வெட்டப்படாத மரங்களை சுற்றி தூரை தோண்டுவதும் வெட்டுப்பட்ட மரங்களை ரம்பங்களால் அறுப்பதுமாக மும்முரமாக நடந்து கொண்டிருந்தன. 2-3 பெட்ரமாக்ஸ் விளக்குகள் வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. பகிரங்கமாய் அங்கு கொலைகள் நடந்து கொண்டிருப்பதாகவே இவனுக்கு பட்டது. பாதம் முதல் தலை வரை உலுக்கியது. இவன் கவலைகளை இனி யார் வாங்குவார்கள்? மரங்கள் மழைய வருவிக்கும் என்று இவனுக்கு தெரியும். இந்த மரக்கொலைகள் இவன் கண்களில் அப்படியே மழையை வரவழைத்து விட்டன. எல்லா அடிகளையும் வாங்கி கொண்டு இவன் உத்தமன் போல் இந்த மரத்தடிகளில் உட்கார்ந்திருப்பது தானே தவிர ஒரு நாளும் கண்ணீர் விட்டு அழுததில்லை. அன்றைக்கு முதல் முறையாக பொறுமி பொறுமி அழுதான். கைப்பிடியில் சிக்கி நின்ற குழந்தை ஒன்றும் புரியாமல் தகப்பனின் கேவலை கண்டு அதுவும் ஓவென்று மைதானமெங்கும் கேட்கும்படி அழுதது. இருட்டி வெகு நேரம் கழித்து வீட்டிற்கு வந்தான். உள்ளே நுழைந்ததும் மனைவி சொன்னாள், இனிமேலாச்சும் ஊர்ல ஒவ்வொருத்தரும் நம்மளை போல எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு நடந்து தெரிஞ்சு பாருங்க. மறுநாள் பொழுது சாய்ந்த வேளையில் இவன் மைதான ஓரச்சாலை வழியாக ஊருக்குள் தன்னை ஒத்த ஜனங்களை தேடி பார்க்க முதன்முறையாக கையை வீசி நடந்து கொண்டிருந்தான். மைதானத்தை ஒட்டிய ஓரங்களில் கண்டும் முண்டுமாக துண்டுபட்ட மரங்கள் உயிரற்று கிடந்தன. இவன் உயிரோடு அவைகளை தாண்டி தாண்டி நடந்தான் என்றாள் என்றான்.